Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இன்னொரு நியூ ப்ராடக்டோடு தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். இது உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன ப்ராடக்ட், இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பேக்கிங் கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் வந்துச்சுங்க. இப்படி தான் இருந்தது நான் ரிசீவ் பண்ணுறப்பவே. ஸோ ப்ராடக்ட் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி மட்டும்தான் வச்சேன், பட் உள்ளே நான் இன்னும் பார்க்கல. வாங்க இது எப்படி இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, எல்லாமே மிஸ் ஆகாமல் கிடச்சிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஆமாங்க, இது வந்து பேபிக்காக தான் வந்தேன். இந்த ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். கேஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, ஃபுட் casting எல்லாமே. ஸோ அதுக்காக எடுக்கலாம். இப்போ எடுக்கிறது வந்து ரொம்ப மெமரபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து மோல்டிங் பவுடர் ஸ்டெப் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுட்ரு கொடுத்துருக்காங்க. இது பேக்கிங் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பைரி டேட் கூட இருக்குங்க இதில். ஆக்சுவலாக மோல்டிங் பவுடரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது எப்படி மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் எப்படி வைக்கணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 ஸ்டிக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு 2 ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் அவ்வளோதான் இருக்குது. இது வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு, அதை பீட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மோல்டிங் பவுடரு தண்ணி எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து இது ஒன்று கொடுத்துருக்காங்க பீட்ரு. அண்ட் then brush வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபுட் casting எடுத்ததுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதுக்குள்ளே இது ஒரு பவுட்ரு தான், casting பவுடர் ஸ்டெப் 2ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது டெஸ்ட் கிட்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது யூசேஜுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இதுலேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து டெஸ்ட்டு கிட்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து மோல்டிங் பவுட்ரு, அது வந்து casting பவுட்ரு, இது மோல்டிங் பவுட்ரு டெஸ்ட்டு கிட்டு. இது வந்து நம்ம ட்ரை பண்ணிவிட்டு அதில் பெரிய பேக் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்னே சொல்லலாங்க. டெஸ்ட்டு கிட்டுக்கே வந்துட்டு நம்ம ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டெப் 1, ஸ்டெப் 2க்கு ஓகேங்களா. டெஸ்ட்டு கிட்டு இது ரெண்டையும் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம பெரிய பேக்கெட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்டெப் 2வாக தான் இருக்கும். ஆமாங்க, இது வந்து casting பவுட்ரு ஒன்று, மோல்டிங் பவுட்ரு ஒன்று, casting பவுட்ரு. இது டெஸ்டிங் கிட்டு ஓகேங்களா. இதில் பண்ணி பார்த்துட்டு நம்ம இதை யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவுமே ஒர்த்தபிள்னே சொல்லலாம்.
பேபிக்கு வந்து நீங்கள் பார்க்குறப்ப வந்து பின்னாடி எக்ஸ்பைரி டேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அதெல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கேன் அண்ட் கெட் கேஷ்பேக்னு சொல்லிட்டு ஒரு QR கோடு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே இல்லை, என்னென்னு தெரியல. இதை பார்க்கலாம் ட்ரை பண்ணி. அண்ட் then வந்து இந்த மாதிரி ஷீட் கொடுத்துருக்காங்க. ஒரு இது வந்து நம்ம ஷைனிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஷீட்டு தான் இது. இது வந்து ஒரு பீஸ் ஆஃப் ஷீட் கொடுத்துருக்காங்க. அண்ட் then finally ஒரு கோல்டன் கலர் வந்து பெயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது நம்ம பெயிண்ட் பண்ணிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இது பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான். ஸோ ஃபைனலி வந்துட்டு இந்த ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம casting எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இதிலேயே வச்சு கூட பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 749 ரூபா வருது டெஸ்டிங் கிட்டு இதெல்லாமே கவர் ஆகிறப்ப. ஸோ நான் இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கினேங்க. ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்க அப்படின்னா 668 ரூபா ப்ரீபெய்ட் ஆர்டரோட என்கிட்ட 31 ஸ்மார்ட் காயினும் இருந்தனால வெறும் 537 ரூபாய்க்கு தான் நான் அந்த ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவுமே ஒர்த்தபுளாக இருக்கும். இது வந்துட்டு எப்படி இருக்குது, பாப்பாவோட hand casting பண்ணுறது எல்லா வீடியோவும் நான் உங்களுக்கு இதே மாதிரி அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணுறேன். Thank you guys, bye bye.